பாற்கடலில் எழுந்தருளியிருக்கக்கூடிய விஷ்ணுவும், தாமரை மலரின் மேல் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மதேவனும், வானுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேவர்களும், நான்கு வேதங்களும் நம்மை காக்க வேண்டும் என்றால் இந்த பாடலை பாட வேண்டும். அப்படியே வரிசையா வாரார். பல பல வேடமாகும் பரன் நாரிபாகன் பசு ஏறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருங்கால மான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரன், அவன் அடியார்களுக்கு அருள்வதற்கு பல பல வேடங்களில் வருவான். ஒருவனை வேடன் மாதிரி வருவான், பிட்டுக்கு மண் சுமப்பான், மரம் வெட்டியாக வருவான், முதியவனாக வருவான், சலவை தொழிலாளியாக வருவான், எல்லா விதமான உருவங்களிலும் வருவான், போர் வீரனாக வருவான், என்ன விதமான வடிவங்களெல்லாம் வருவான். அதான் அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவருங்கிறது. அளவில்லாத விளையாட்டு உடையவன். பல பல வேடமாகும் பரன் நாரிபாகன் உமையம்மையை இடப்பாகத்தை கொண்டவன். பசு ஏறும் எங்கள் பரமன் ரிஷப வாகனத்தின் மேல் ஏறி சலமகளோடு, சலமகள் என்றால் நீர்மகள், கங்கை அணிந்து கொண்டு எருக்கு மாலை அணிந்து கொண்டு என்னுடைய உளமே புகுந்ததனால் மலர்மிசையோனும் தாமரை மலரில் எழுந்தருளி இருக்கின்ற பிரம்மனும் திருமாலும் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் நான்கு வேதங்களும் வானுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேவர்களும் வருங்காலமும் கடந்த காலம் நிகழ்காலம் வருங்காலம் இல்லை வருங்காலமும் காலதேவனும் அலைகடலும் அந்த அலைகடலில் இருக்கக்கூடிய மேருமலையும் அலைகடலும் மேருமலையும் அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என் உள்ளத்தில் சிவன் வந்து புகுந்து கொண்டதால் இவை அனைத்துமே எனக்கு நன்மையை செய்யும். அதை போல சிவனையே நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அடியார்களுக்கும் நன்மை செய்யும் என்று திருஞான சம்பந்த பெருமான் சொல்கிறார். எனவே சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய ஓம் என்றோ சிவய நம என்றோ நமசிவய என்றோ சிவசிவ என்றோ எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். பல பல வேடமாகும் பரன் நாரிபாகன் பசு ஏறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருங்காலம் ஆன பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.